ஆதிபராசக்தி வழிபாடு என்பது உருவ வழிபாட்டிற்கு அப்பால் ஒரு சக்தியாக அன்னையை வணங்கும் முறையாகும். குறிப்பாக மேல்மருவத்தூரில் அன்னை குடிகொண்டிருக்கும் விதம் தனித்துவமானது. ஓம் சக்தி மந்திரத்தின் வலிமை. ஓம் சக்தி என்பது வெறும் வார்த்தையல்ல, அது பிரபஞ்சத்தின் ஆதி ஒளியையும் ஆற்றலையும் இணைக்கும் மகா மந்திரம். பொருள்: சக்தி இல்லையேல் சிவமில்லை என்பது ஆன்மீக விதி. இயக்கத்திற்கும் படைப்பிற்கும் அடிப்படையான ஆற்றலே அன்னை ஆதிபராசக்தி. பலன்: இந்த மந்திரத்தை இடைவிடாது உச்சரிக்கும் போது மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவும் தன்னம்பிக்கையும் பிறக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. ஆன்மீக குரு அம்மா. மேல்மருவத்தூர் சித்தர் பீடத்தை நிறுவிய அருள் திரு அடிகளார் அவர்களை பக்தர்கள் அம்மா என்றே அழைக்கிறார்கள். பெண்ணிற்குள் தெய்வம் இருக்கிறது என்பதை உலகிற்கு உணர்த்தியவர் அவர். இங்கிருக்கும் முக்கியமான தத்துவம் ஒரே குலம் ஒரே தெய்வம். வழிபாட்டு முறை மற்றும் சிறப்புகள். ஆதிபராசக்தி வழிபாட்டில் சில தனித்துவமான முறைகள் பின்பற்றப்படுகின்றன. கருவறை நுழைவு. ஜாதி, மத, இன வேறுபாடின்றி அனைவரும் கருவறைக்குள் சென்று அன்னைக்கு அபிஷேகம் மற்றும் ஆராதனை செய்யலாம். செவ்வாடை புரட்சி. இந்த வழிபாட்டில் பக்தர்கள் அனைவரும் செந்நிற ஆடை, அதாவது செவ்வாடை அணிந்து செல்வார்கள். இது சக்தியின் நிறமாக கருதப்படுகிறது மற்றும் சமத்துவத்தை குறிக்கிறது. இருமுடி மற்றும் கஞ்சி. பக்தர்கள் விரதமிருந்து இருமுடி ஏந்தி செல்வதும் அன்னைக்கு கூழ் காய்ச்சி பக்தர்களுக்கு கஞ்சியாக வழங்குவதும் மிகவும் புண்ணியமாக கருதப்படுகிறது. அன்னையின் உருவ தத்துவம். அன்னை ஆதிபராசக்தி மேல்மருவத்தூரில்.